புத்தக பிரியர்களுக்கு வணக்கம். கள்ளிக்காட்டு இதிகாசம் பக்கம் எண்பத்தி ரெண்டு. என்ன பண்ணுவா முத்துக்கண்ணி? பாவம், எலும்பு முத்தாத எளம்புள்ள, தண்ணி கூடிக்கிட்டே போகுது. விரட்டி வந்தவங்களும் நெருக்கி நீச்சல் அடிச்சு வர்றாங்க. நட்டாத்துல உசுருக்கு போராடி மூக்கு வழியா தண்ணி குடிச்சு தத்தளிக்கிற தங்கச்சி கிட்ட அண்ணன் சொல்றான், தாயி உன்னை கரை சேர்க்கவும் முடியாது, கரை சேர்த்தாலும் உன் கற்பை காப்பாத்தவும் முடியாது. அதனால அண்ணன் தம்பிங்க சொல்லிவிட்டபடி உன்னை ஆத்து தண்ணியிலேயே அமுக்கி கொல்ல போறேன், என்னை மன்னிச்சிரு தாயின்னு அழுதுகிட்டே சொல்லிட்டு அவ ஆறு பாகம் கூந்தல அப்படியே தூக்கி பிடிச்சு அமுக்குனானா தண்ணிக்குள்ள. அப்பேங்கிறா ஆத்தேங்கிறா, அண்ணே கொல்லாதேங்கிறா, இது ஆண்டவனுக்கே அடுக்காதுங்கிறா. அவன் கேட்கல. வெள்ளி குத்து விளக்க வெள்ளத்துல எரிஞ்ச மாதிரி அழகு பிள்ளைய கொன்னு ஆத்தோட விட்டானாம் பாவி. கொல்றதையும் கொன்னு போட்டு நாங்க தோல்லையும் மார்புலையும் தூக்கி வளர்த்த தெய்வ சிலை ஆத்தோட போயிருச்சேன்னு புலம்புறான் பாவி. ஆத்து தண்ணிய அடிச்சு அடிச்சு கதறான். அழுது புலம்பி என்ன பண்ண, போன உசுறு வரவா போகுது? தாங்கி தாங்கி வளர்த்த தங்க மாங்கனிய இனி நாய் திங்க போகுதோ, நரி திங்க போகுதோ, மீன் திங்க போகுதோ, யாரு கண்டா? முத்துக்கண்ணி முத்துக்கண்ணி உன்னை தண்ணியில விடவா தாயி அண்ணனா பிறந்தேன்னு கத்தி கதறி, இருதாயி இரு நானும் வாரேன்னு இடுப்புல இருந்து கத்திய எடுக்கிறான். தன் தலைய தானே அறுத்துக்கிட்டு தலை வேற முண்டம் வேறையா அவனும் ஆத்தோடையே போயிட்டான். மொச்சக்கா உரிப்பதை நிறுத்திவிட்டு மொக்கராசு விக்கி விக்கி அழ ஆரம்பித்தான். மொச்சக்காய் பிசுபிசுக்கும் கையோடு கண்ணையும் துடைத்து கொண்டு அப்புறம் என்றான். ஊர் அழிஞ்சு போச்சு, வீடு வாசல் இல்ல, மாடு கண்டு இல்ல, குடிதண்ணி கிணத்துல பச்சை நாவிய கலந்துட்டு போயிட்டாங்க பாவிக, ஒரு ஈ காக்கா குருவி இல்ல, ஊரு காலியாயிருச்சு. சாமியே வந்து சாபம் கொடுத்துட்டு போன மாதிரி ஒரு உத்தம பொண்ணு பிறந்து ஊர் அழிஞ்சு போச்சு. அண்ணன் தம்பி அத்தனை பேரும் செத்து போயிட்டாங்களா? அதுல செத்தவங்க போக தப்பி பொழைச்சவங்க தான் ஊர் ஊரா அலைஞ்சு தலைமறைவா திரிஞ்சு கடைசியா இந்த கள்ளிக்காட்டுக்கு வந்து சேர்ந்திருக்காங்க. ஊரு இப்பவே இந்த லட்சணம், அப்ப எப்படி இருந்திருக்கும்? பொட்டக்காடா கிடந்திருக்கும், புல்லு முளைச்சு கிடந்திருக்கும், பாம்பு பல்லி பூச்சி பட்டைய விரட்டி வீடு கட்டி இங்கேயே கரட்டு காட்ட உழுது கஞ்சி குடிச்சிருந்திருப்பாங்க. முத்துக்கண்ணி தெய்வமா போயிட்டா. அவ பேர்ல தான் முத்தாலம்மன் கோயில் கட்டி பாவம் தீர கும்பிட்டாங்க பாவிக. இதானப்பா பொண்ணு விளையிற பூமியை விட்டு இந்த கள்ளிக்காட்டுக்கு வந்த கதை.